தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருமே ரொம்பவே நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஸ்மால் மற்றும் XXL சைஸுக்கான சுடிதார் வெட்டக்கூடிய அளவு, அதாவது ரெடி அளவு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே என்னோட வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் தூங்க விடலை அந்த மாதிரி கூட சொல்லலாம். நிறைய வந்து இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. ஸோ இந்த வீடியோ அவங்களுக்காகவும் உங்க எல்லாருக்கான ஒரு அன்பு பரிசாக இருக்க போகுது. இந்த வீடியோக்குள்ள போக முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம் அல்லது புரியாமல் கூட இருக்கலாம். ஸோ இதை வேண்டுங்கிறவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு போய் இந்த வீடியோ சேரணும்னா நீங்க வந்து எனக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவினா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்கள்ட்ட வந்து யூடியூப் வந்து கொண்டு போய் வந்து கொடுக்கும். ஸோ அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் நிறைய பேர் இதை மூலியமா பார்த்து பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ சொல்றேன். ஸோ மறக்காம ஒரு லைக் கொடுங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வீடியோ தரேன். ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் அண்ட் XXL இந்த ரெண்டு சைஸும் கம்பேர் பண்ணும்போது இதில் உள்ள அளவுகள் என்னதான் வந்து மாற்றம், அந்த அளவுகள் மாற்றம் வந்தாலும் இந்த ரெண்டு சைஸுக்குமே ஒரே அளவு தான் நான் வந்து உயரம், அதாவது ஹைட் மட்டும் ஒரே உயரம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். முதல்ல ஸ்மால் சைஸுக்கு உண்டான ரெடி அளவுகளை பார்த்துடலாம். ஸ்மால் சைஸுக்கு மார்பு சுற்றளவு 34 இன்ச்சு வச்சுக்கோங்க. இடுப்பு சுற்றளவு 29 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓப்பன் உயரம் 21 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் உயரம் உங்கள் தேவைக்கேற்ப வேணும்னா அதிகமாகவும் அல்லது வேணும்னா கம்மி பண்ணியும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஓப்பன் லூஸ் வந்து பார்த்திங்கன்னா 37 இன்ச்சு மொத்த சுற்றளவு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்த சுற்றளவு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து பண்ண பிடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. ஷோல்ட்ரு அகலம், அதாவது ஷோல்டரோட அளவு 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கழுத்து அகலம் 3 இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா ஷோல்ட்ரு நம்ம 6 இன்ச்சு வைக்கும்போது கழுத்தோட அகலம் நம்ம 3 இன்ச்சு வச்சா தான். ஸோ இப்போ ரீசெண்டாக உள்ளவங்க எப்படி வந்து நல்லா அகலமாக வச்சு தான் வந்து நெக் வந்து போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அகலமாக வச்சு போடும்போது ஷோல்டரோடு வந்து பார்த்திங்கன்னா லூஸு வந்துடக்கூடாது. அதே நேரத்தில் ஷோல்டரோட கீழே வந்து ஷோல்டர் ஃபால் ஆகுது, எந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் வந்து வந்துடக்கூடாது. ஸோ அதற்காக வந்து தான் ரொம்ப ரொம்ப அதாவது இந்த அளவு தான் கரெக்டாக இருக்குன்னு ரொம்பவே வந்து அனுபவபூர்வமாக நான் பல அளவுகள் நான் வந்து வெட்டி அதில் வந்து இதில் கை தேர்ந்தனால வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த அளவு தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஷோல்டரோட அளவு 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக கழுத்தோட உயரம், முன் கழுத்தோட உயரம் 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். பின் கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கலாம். இதில் பின் கழுத்தோட உயரம் உங்களுக்கு தேவைக்கு பின்னாடி வந்து நாட் எதுவும் நீங்கள் போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் வந்து கழுத்தோட உயரம் நீங்கள் இன்னுமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது பின்னாடி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது you neck மட்டும் இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா பாட் நெக் அண்டு வந்து பார்த்திங்கன்னா அண்டு டீப் ரவுண்ட் நெக் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து நெக் வந்து போடலாம். ஸோ அப்படிங்கும்போது இந்த சைஸுக்கு உங்களுக்கு இந்த டீப் நெக் நீங்கள் இன்னும் வைக்கிறீங்க, கழுத்தோட உயரம் இன்னும் நீங்கள் கூட்டுறீங்க பின்னாடி அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியோ அல்லது முன்னாடியோ கழுத்தோட உயரம் நீங்கள் கூட்டும்போது ஷோல்டரோட அகலத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதாவது 6 இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதற்கு பதிலாக நீங்கள் தேவை அதிகமாக உயரம் வேணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் முன்கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு வைக்கணும், பின் கழுத்தோட உயரம் 7 இன்ச்சு 7.5 இன்ச்சு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஷோல்டரோட அளவை 5.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கையோட உயரம் நீல கை தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நீல கைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சு கை நீளம் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கை லூஸ் வந்து 9லேருந்து 9.25 வரைக்கும் வச்சுக்கலாம். 9 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். தேவைக்கேற்ப நீங்கள் வந்து கூட்டி குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே அளவுக்கு சின்ன கையோட உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய பேர் 10.5 இன்ச்சு ஒன்று வந்து மெட்டீரியல் இருந்தால் மட்டுமே அந்த நீளம் வைப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சின்ன கையை தான் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து என்னோடய முழு அனுபவத்தில் நான் வந்து யூஸ்டாக இருக்கிறனால அதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? சின்ன கை உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. சின்ன கையோட லூஸு 10.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? கையோட அளவு முன்கை சுற்றளவை விட 2 இன்ச்சு அதிகமாக வைக்கணும்னு நான் ஏற்கனவே எப்போவே நான் சொல்லுவேன் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முனிக்கை சுற்றளவு நீங்கள் 9 இன்ச்சு, அதில் பாதி 4.5 இன்ச்சு வரும்போது ஆம்கோல் சுற்றளவு நீங்கள் 13 இன்ச், அதாவது கை மடித்து போட்டு 6.5 இன்ச்சு வரணும். ப்ளஸ் உள்ளே வந்து பிடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு வந்து நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முனிக்கை சுற்றளவை விட ஆம்கோல் சுற்றளவு 2 இன்ச்சு அதிகம். ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா பாட்டமோட அகலம் நீங்கள் வந்து 19 இன்ச்சு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அகலமாகவும் இப்போ உள்ள பசங்க, இப்போ உள்ள லேடிஸ், அந்த இப்போது அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே பாட்டம் வந்து அதிகமாக அகலமாக வச்சு போடுறதில்ல. ஏன்னா அவங்க யூஸ்டாக வந்து டூ வீலர் அது எல்லாமே ஓட்டுறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இது இந்த ஒரு அளவு தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து யூஸ் பண்ணுறாங்க.
அதனால் வந்து இதில் சொன்ன அளவுகள் எல்லாமே பர்ஃபெக்டான அளவு. இதில் உள்ள மார்பு சுற்றளவோ இடுப்பு சுற்றளவோ இல்லை ஓப்பன் உயரம் ஓப்பன் லூஸ் இந்த அளவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட அளவு நீங்கள் தச்சு பார்த்துட்டு, ஸோ ஒரு ட்ரெஸ் நீங்கள் தச்சு பார்த்துட்டு, ஸோ அதில் வந்து உங்களுக்கு எதுவும் கரெக்ஷன் பண்ணணும், தேவைக்கேற்ப மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து வழக்கம் போல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேவைக்கேற்ப இல்லை அது நீங்களே சரி பண்ணிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் லூஸு இந்த மாதிரி டைட்டு தான் வருது அப்படின்னா லூஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் டைட் வச்சுக்கோங்க, டைட் இருந்தால் அதை வந்து நீங்கள் லூஸ் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதில் வேறு எந்த மாற்றமோ வேறு எந்த விஷயமோ நீங்கள் பண்ண தேவையில்ல, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து டபுள் எக்ஸ்எல் சைஸுக்கு உண்டான அளவை பார்த்துடலாம். ஸோ டபுள் எக்ஸ்எல் சைஸ்ன்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து நீலக்கையை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா டபுள் எக்ஸ்எல்ல யாருமே நீலக்கை போடுறது இல்லை. ஸோ இருந்தாலும் தேவைப்பட்டால் நீங்கள் தனியாக சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி தனியாக நான் அளவுகள் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு டபுள் எக்ஸ்எல்க்கு வெட்டக்கூடிய அளவு அண்ட் ப்ளஸ் வந்து நீங்கள் 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மார்பு சுற்றளவு 44, இடுப்பு சுற்றளவு 40 இன்ச், ஓப்பன் உயரம் இதற்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப நான் 21 இன்ச்சுங்கிறது ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து கெஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஓப்பன் உயரம் சில பேரோட அந்த உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் வந்து கொஞ்சம் மாறலாம். அதை கேட்டாற் போல் நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் அந்த உயரத்தை கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் வச்சுக்கலாம். பட் ஜென்ரலாக 21 இன்ச்சு ஓப்பன் உயரம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து மாற்றம் செய்ய தேவையில்லை. அடுத்து ஓப்பன் இருக்கக்கூடிய லூஸ் வந்து பார்த்திங்கன்னா 46 இன்ச் வைங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து டபுள் எக்ஸ்எல் என்ன தான் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ன்னு சொன்னாலுமே அவங்களுமே வந்து அதிகமாக லூஸ் வச்சு இப்போ யாருமே போடுறதில்ல. இப்போ எல்லாருமே அண்டு ஸ்ட்ரெச்சர் வரணும், கரெக்டாக ஃபிட்டிங் வரணும் அப்படின்னு தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால தான் பல அளவுகள் வந்து நான் யோசித்து ஸோ இந்த அளவு கரெக்டாக இருக்குன்னு உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அண்டு ஓப்பன் லூஸ் 46 வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 6.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. இவங்களை 6.75 இன்ச்சு எதுக்கு சொல்கிறேன்னா கொஞ்சம் ஷோல்டர் உயரம், அதாவது நீளம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து 6.75 இன்ச்சு ஷோல்டரோட அகலம் வச்சுக்கோங்க. இவங்களுக்கு கழுத்தோட அகலம் 3.25 இன்ச் கண்டிப்பாக வேணும். ஏன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கும் போது அந்த கழுத்தோட உயரத்தை நம்ம கம்மி பண்ண முடியாது. கழுத்தோட அகலம் 3.25 இன்ச் கண்டிப்பாக வச்சே ஆகணும். நல்லா இருக்கும். நான் நிறைய வந்து இந்த மாதிரி தச்சு கொடுத்த அனுபவமாக நிறைய வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த அளவுகள் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட உயரம், முன் கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. பின் கழுத்தோட உயரம் 6.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இது எதற்காக சொல்கிறேன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்கழுத்து அண்ட் பின் கழுத்து அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு வந்து 3.25 இன்ச்சு வச்சேன்னா இவங்களுக்கு வந்து அப்படியே ஒரே நேர்கோட்டில் வந்து கீழே ஜஸ்ட் கர்வ் எடுக்கிறது அல்லது ரவுண்ட் நெக் எடுக்கிறது இல்லை லீஃப் நெக் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி நெக் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வடிவமைப்பை கொடுக்கும். ஸோ XXL சைஸுக்காண்டி சொல்கிறேன். மற்றபடி ஸ்டார் நெக் கூட வைக்கலாம். ஓகேங்களா? இதில் நிறைய நெக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எது யூஸ்டாக இருக்கோ இது வந்து அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கையோட உயரம் இவங்களுக்கு 8 இன்ச்சு அல்லது 8 இன்ச்சு அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அதை விட கம்மியாக வச்சாலும் நல்லா இருக்காது, அதை விட அதிகமாக வச்சாலும் நல்லா இருக்காது. ஸோ XXL சைஸும் போது கை கொஞ்சம் குண்டாக இருந்ததுன்னா நீள கை வைக்கும்போது இன்னுமே வந்து அவங்கள ரொம்ப குண்டாக வந்து எடுத்து காட்டும். ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் கையோட உயரம் 8 இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. கை லூஸ் 14 அல்லது 14.5 வரும். மேக்ஸிமம் 14 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த அளவு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து டாப்போட உயரம் 42 இன்ச் இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மேபி அண்ட் ஸ்மால் சைஸும் அண்ட் XXL size இந்த ரெண்டுக்குமே டாப்போட உயரம் 42 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து உயரமாக தான் டாப் வச்சு போடுறாங்க. ஸோ அதில் தான், அதனால தான் வந்து ரெண்டுக்குமே வந்து 42 இன்ச்சு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு முனிக்கை சுற்றளவை விட வந்து 1.5 இன்ச்சு சேர்த்துருக்கேன். அதாவது 8.5 இன்ச்சு, 17 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு, அதாவது முனிக்கை சுற்றளவு 14னா அதில் டிவைடர் ஃபார் 7 இன்ச்சு வரும். ஸோ 7 ப்ளஸ் ஆம்கோல் சுற்றளவு 1.5 இன்ச்சு சேர்த்து, அதாவது வந்து 8.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னோடய கட்டிங் வீடியோ நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ 17 இன்ச் ஆம்கோல், அதாவது முனிக்கை சுற்றளவை விட 1.5 இன்ச்சு அதிகமாக. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பாட்டமோட அகலம் 22லேருந்து 24 இன்ச்சு வைக்கலாம். கம்மியாக வேணுங்கிறவங்களுக்கு 22 இன்ச்சு வச்சுக்கோங்க. அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு 24 இன்ச்சு பாட்டம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மேலே சொன்ன அளவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கணிச்சு இந்த அளவுகள் சரியாக இருக்கும் அப்படின்னு தான் ரொம்பவே கெஸ் பண்ணி இந்த அளவு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்டிவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த அளவை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதற்கு மேலேயும் உங்களுக்கு வந்து வேறு எதுவும் சந்தேகங்கள் வேறு எதுவும் வேணும் அப்படின்னா வழக்கம் போல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. தேவைப்படும் பட்சத்தில் அதுக்குண்டான வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன், அல்லது உங்களுக்கான விடை கண்டிப்பாக தரேன். ஓகேங்களா? நன்றி உங்களுக்கு.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த அந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா படிக்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி வெரிஃபிகேஷன் அண்ட் ஆஃபரை நீங்க வந்து அனுபவிக்க நினைக்கிறவங்க மறக்காம நம்ம ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி உங்களோட பேக்ஸ் செலக்ட் பண்ணி நீங்க வந்து நம்ம சேனலுக்கு எப்பவுமே செட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு எப்பவுமே நிறைய பேர் வந்து இப்பயும் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அதாவது நிறைய வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்கள் வீடியோ, அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய வீடியோ எதுவானாலும் உடனே உடனே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அதுக்கு நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணுங்க. ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காகவே தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலோட ஜாயின் பட்டன் நீங்க தொட்டிங்கன்னா அந்த வீடியோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சு நம்ம சேனலோட ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.